Welcome to உங்களின் யூசர்ச் சேனல். இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பிம்பிள்ஸ் இருக்குது, ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்குது, பிளாக் மார்க் இருக்குது, அப்புறம் வந்து முகம் வெடிப்பு, பனிக்காலத்தில் முகம் வெடிப்பு இந்த மாதிரி இருக்குதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு face back ரெசிபினே சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் தயார் பண்ண பா தயிர், அதுக்கப்புறம் பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கடலை மாவு, இது மூணையும் வச்சு தான் நம்ம இந்த ரெசிபியை பார்க்க போகிறோம். இது உண்மையிலே வந்து ரிசல்ட் தரக்கூடியது. நான் ரியலாக செஞ்சுருக்கிறேன். ஃபுல் வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண ஒரு face back ரெசிபி தான் இது. எனக்கு வந்து மாற்றம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இப்போ நம்ம பயிரை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை பயிரை வந்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இல்லாமல் ரொம்ப பேஸ்ட்டு போல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கணும் இதை. இப்போ எவ்வளோ பேஸ்ட்டு போல் நமக்கு இருக்குது பாருங்கள். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இப்போ பச்சை பயிறு அரைச்சாச்சு. இது கூட வந்து நம்ம கடலை மாவு ஆட் பண்ண போகிறோம். ஸோ கடலை மாவு வந்துட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு கடலை மாவு நம்ம ஆட் பண்ணிக்கணும். கடலை மாவு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இது கூட இப்போ தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு தண்ணி சேர்க்காம நம்ம தயிர் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இப்போ நம்ம வீட்டில் எடுத்து வச்ச பசும்பால் தயிர் தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ தயிர் நான் தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கணும். நல்லா மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு பேஸ்ட்டு மாதிரி கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்தூரி மஞ்சள் வந்து கடையில் நல்ல பவரான கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வச்சுக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் சேர்க்குறவங்க சேர்க்கலாம். அது வந்து என்ன, அது வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம முகத்தில் உள்ள அந்த கிருமியெல்லாம் எடுத்துரும். ரெண்டாவது வந்து நம்ம கலர் கொடுக்கும், அது கலர் சேஞ்ச் ஆகும். கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்காக நான் லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு பேஸ்ட்டு போல் நல்லா கிடச்சோன்னா நம்ம கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம்.
நைட்டு அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பகலில் பண்ண பிடிக்கல அப்படின்னா நைட்டு பண்ணிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிற மாதிரி இருந்தால் நைட்டு பண்ணிக்கலாம்.
நல்லா பவரான கஸ்தூரி மஞ்சள் கடையில் வாங்கிட்டு நான் அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
இங்கே பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குளித்ததுக்கப்புறம், குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிக்கணும். இப்போ வாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு ஒன் வீக்கு கூட எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். டெய்லி வந்துட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் ரொம்பவே நல்லா ஸ்மூத்னஸாக நல்லாயிருக்கும் ஃபேஸு.
இதோட ரிசல்ட்டு நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கே இதோட ரிசல்ட்டு உடனே தெரியும்.
இப்போ நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இப்போ என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்.
நல்லா சுற்றிலும் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். உங்களுக்கு எங்கெங்கே டாட் டாட்டாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும் இந்த பேஸ்ட்டை.
ரியலாகவே அப்ளை பண்ணுறேன்.
கழுத்துக்கெலாம் நான்
இந்த மாதிரி வந்து ஒரு இடம் கூட கேப் இல்லாமல் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நம்ம பிம்பிள்ஸு பிளாக் மார்க்லாம் எங்கே இருக்கோ அங்கே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு மெயினாக பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, காலையில் வந்துட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு சூரிய வெளி
ஒளியில் சன்லைட்டில் வந்துட்டு நம்ம ஃபேஸை காய வச்சோம் அப்படின்னா ஃபேஸ் வந்துட்டு அந்த பிம்பிள்ஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்துட்டு அந்த அந்த
இருக்கும். ஃபேஸ் வந்து அப்போவே வந்து ரிசல்ட்டு காட்டும். உண்மையிலே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
சூரிய வெளிச்சத்தில் காய
க்ரீமோட
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்
வைக்கக்கூடாது.
அந்த ஒரு
பண்ணுங்கள்.
ஃபேஸ் வந்து நம்ம ஒரு சன்லைட் படையில் நமக்கு வந்து நல்லா காய்ச்சி நல்லாயிருக்கும் ஃபேஸ்.
எரிச்சலில் அந்த காய் காஞ்சு நமக்கு வந்துட்டு அது ஒரு மாதிரியா வடவடன்னு இருக்கும். அப்படி இருக்கையிலே நமக்கு அந்த ஃபே சன்லைட்டில் இருக்க இருக்க நமக்கு அதெல்லாம் கிளியர் ஆயிரும்.
கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியுது, ட்ரை ஆயிடுச்சு.
எந்த ஒரு எடிட்டிங்குமே இல்லாமல் அப்படியே ஒரிஜினலாக வீடியோ எடுத்து போடுறேன் நான். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு மணி நேரமாக அப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு மணி நேரமாக அப்ளை பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் வச்சுருந்தேன். இப்போ நல்லா நம்ம காஞ்சிருச்சு பாருங்கள், காஞ்சிருக்கிறது தெரியுது பாருங்கள். இதுக்கப்புறம்
பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் போயிட்டு குளிச்சுட்டு வர்றேன். ஃபேஸை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி காஞ்சிருக்குன்ட்டு.
ரொம்ப நேரம் வெயிலில் இருக்கணும்னு தேவையில்ல, ஃபேனில் கூட காய வச்சுக்கலாம்.
பாருங்கள், நல்லா காயணும்.
இருந்தாலும் சன்லைட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா காஞ்சோன்னே.
ஓகே, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ கருவளையம் உள்ளவங்க, பிம்பிள்ஸ் உள்ளவங்க, பிளாக் மார்க் உள்ளவங்க, பனிக்காலத்தில் முகவெடிப்பு உள்ளவங்க, இவங்க எல்லோரும் இந்த ஃபேஸை தாராளமாக அப்ளை பண்ணலாம். நான் நேச்சுரலாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ரெசிபி.
நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் கண்டினியூஸாக வீடியோ வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.